வணக்கம் அன்பர்களே, வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் அரைச்சி விட்ட ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை எடுத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் ரெண்டு கீத்து கறிவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய், மூணு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இதை பேனில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வெறும் பேனில் போட்டு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ண பிறகு உங்களுக்கு நான் இது காட்டுறேன். இப்போ பாருங்கள், நாம் உங்களுக்கு வறுத்து காட்டினேன் இல்லைங்களா, அந்த பொருளெல்லாம் நான் அரைச்சி மிக்சியில் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பொருளை தண்ணியை கரைச்சி நான் ஒரு பேனில் விட்டாச்சு. இதில் நெய் சேர்த்து கடுகு தாளித்து இதில் கொட்டிடுங்க. இதில் நீங்கள் பருப்பு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, சேர்த்தாலும் ஓகே தான். ஆனால் ஆல்ரெடி நம்ம வந்து துவரம் பருப்பு இதில் சேர்த்துருக்கனால அது சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் பருப்பு ஏதாவது வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த தண்ணி வேணால் விட்டுக்கோங்க, இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இது தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க வைங்க. இது கொதித்ததும் வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ரசம் நல்லா கொதித்து வந்துடுச்சு. ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது, கொஞ்சம் நுர கட்டி வரா மாதிரி இருக்கும் போதே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ நீங்கள் கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிடுங்க. இதில் மஞ்சத்தை கரைக்கும் போதே மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து கரைச்சி தாளித்து கொட்டின பிறகு இதில் விட்டுடுங்க. இதை சூடான சாதத்தில் போட்டு நெய் விட்டு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இல்லை பொரியல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். சளி ஜலதோஷம் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. மிளகு ரசம், வறுத்து அரைச்ச ரசம், இதை செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப நல்லா இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நல்லா கொத்தமல்லி தழை நிறைய இருந்ததுன்னா நிறைய நறுக்கி போடுங்க. நறுக்கி போட்டுட்டு இதை சாப்பாடு சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடுங்க. ஒரு சிலர் ரசத்தை குடிக்கவும் செய்வாங்க, அப்படியும் குடிக்கலாம். இது தும்பல், ஜலதோஷம், சளி, இரும்பல், காய்ச்சல் இது எல்லாத்துக்குமே இது நல்லா கேட்கும். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.